Batticaloa மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தலைமையில் தமது மக்களுக்கான சேவையை நேர்த்தியாகவும் திருப்தியாகவும் செய்யும் அரச உத்தியோகத்தர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வு மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் மற்றும் அரச உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சேவையை சிறப்பாக செயற்படுத்திய உத்தியோகத்தர்களுக்கு தவிசாளரினால் நற்சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வைரமுத்து நவ
சண்முகம் மயூரவதனன்.
இது போட்டு புள்ளி இது போடணும்.
தாரண சோபிதலோகேஸ்வரன். நிரஞ்சனி தேகலிகன்.
நமக்கு முதல் முதல் பிரச்சனை
தவரூபன்.
பிரேம் அதை அவர் எடுத்து
ஆனந்தம்.
நம்ம போட்டு
ராஜா ராபர்ட் சத்யசீலன் பரமானந்தம் வசந்த சிவகுமார் சொக்கலிங்கம் பாலகிருஷ்ணன்.
பிஹெச்டி தான் ஆளு.
பாக்கியராஜா.
12.
துஷியன்.
நான் பாகுபாடு பார்க்காம இங்க வேலை செய்கிற 132 பேர்ல அந்த 126ல 3 பேர் கெட்ஸ் அவங்களுக்கும் கொடுக்கலாமா? நான் ஒட்டுமொத்த.